Karthi எந்திரா போடா.
எந்திரா போய் போடா. டேய் கார்த்தி எந்திரா.
டேய் டேய்
டேய் கார்த்தி டேய். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பட்டி ஒன்று இருக்குது. அந்த பட்டியில் வந்து ரொம்ப நாளாக ஒரு பண்ணையாள் ரெண்டு பேர் நேபாள்காரங்க வேலைக்கு போட்டிருந்தாங்க. நான் வேலைக்கு போட்டிருந்தப்போ ரொம்ப நாள் நல்லா தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இருந்த வாக்கில் திடீர்னு ரெண்டு பேர்த்து சண்டையில் அந்த பொண்ணு வந்து அங்கே உள்ள ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டிலே சூசைட் பண்ணி இறந்துருச்சு. இந்த பையன் வந்து இங்கே புளியா மரம் ஒன்று இருக்கும். அந்த புளியா மரத்தில் மாசம் தாங்க முடியாமல் அவன் ஒரு வாரம் கழிச்சு இது மாதிரி இறந்து போயிட்டான். இறந்ததுக்கு அப்புறமா என்னாச்சுன்னா, ஒரு மாதம் நல்லா தான் எல்லாம் நார்மலாக போணுச்சு. இந்த பண் பண்ண ஓனர் வந்து எல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறமா திடீர்னு ஒவ்வொரு நாளாக நைட்டு பார்த்தோம்னா சவுண்டு கேட்கறது, உள்ள பொருள் உடையிறது, இந்த மாதிரியா இருந்துட்டு இருந்துச்சு. சரி அது சும்மா தான் இருக்கும், பூனைக்கான தள்ளி விடும் அப்படின்ட்டு ஆளுங்க எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேல ஆச்சுன்னா உள்ள ஏதோ நிழல் மாதிரி ஒரு உருவம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இந்த சைடு வரதும் விட்டுறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா இந்த சைடு யாருமே வரதில்லை. சுத்தி உள்ள காட்டை பாருங்க, வெறும் புதர் மாதிரி இருக்கு. போய் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்ட்டு. ஏதாவது இது இருக்குதா எதுன்ட்டு பார்த்துட்டு வரலாம். என்ன இது?
லைட்டு போட்டுக்கலானே.
வா வா. இங்கிட்டு போக முடியாது. அப்புறம் எல்லா சைடும் புதர் ரெண்டு போயிருக்கு.
ஆனால் ஆறு மாசமா வரலாம் கிடையாது. எப்படி புதரண்டாம என்ன செய்யும்?
என்ன இல்லையா போறது? இப்போ
இங்க இங்கே ஒரு பாதை இருக்காட்டுக்கா, இதில் பூந்து போயிடலாம்னு நினைக்கிறேன்.
இதுல புது போயிடலாமா? சரி போ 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 போகலாம். பா கேமராமேன் வாங்க பின்னாடி.
ஏய் அப்பா
அப்பா ஆறு மாதம்
அப்பா அப்படியே வா, ஸ்லோவாக நில்லு, நான் வரேன். டேய் ஒருத்தன்
போடா டேய், நீ போடா.
வா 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 வா. எப்பா டேய்
ஏ
இங்கிட்டு பாருண்ணா, இங்கிட்டுல எப்படி இருக்குன்னு.
என்னடா இவ்வளோ இதாக இருக்கு?
அண்ணே அண்ணே அந்த கேணிக்கு போயிட்டு
ஏய்
வெள்ளாம இல்லை, வெள்ளாம கூட விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வரலாண்ணே.
அதான்டா கா ஆறு காலைல ஆறு மணிக்கு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கெலாம் போயிடுறாங்களே. ஏய் நம்ம கொட்டாய்க்கு ஃபஸ்ட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு, இங்கெல்லாம் வேணாம் வா, நம்ம தெரியாமலாம் இந்த இடத்துலையும் காலைக்கு கூடாது.
ஃபஸ்ட்டு இங்கே போயிடலாண்ணே.
ஏய் போலாம்டா.
ஆமாம்.
ம் போலாம் வா வா வா.
ஆ போலாம்.
என்னடா அப்படி இருக்கு?
இதெல்லாம்
பையன் வைக்கிறேன். ஏய் அவன் அந்த பையன் அந்த மரத்துல தூக்கு மாட்டி தூங்கினான் பாரு. ஏய் போதுடா. ஏய் இரு. ஏய் அந்த வீட்டை வீட்டு ஏய் சரி சீக்கிரம் வா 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 வா. ஏய் புள்ளு. ஏய்
அந்த கவுத்தை கூட காணாம பாருங்க.
ஏய் இந்த மரம் தான்டா அது.
இந்த மரமானே ஆணி எடுத்துக்க பார்க்கலாமா?
ஏய் வேணாம் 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 வேணாம். ஏய் பட்டி வந்துச்சுடா.
பசி வந்துருச்சு.
ஏய் ஏய் இந்த ஸ்கூல்ல தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ள இருக்காங்க ரெண்டா இருக்கான் ஒன்னா இருக்கான்னு தெரியல நமக்கு. என்ன அது? ஏ ஆமா, உடஞ்சி போய் கிடக்குது வீடுலாம். ஏய் இங்க பாரு, கேட்லாம் வரு.
ஆ
இந்த சாஸ்தி இந்த வீடு வந்து மூணு போர்ஷன் இருக்கு. இது ஒன்று, அடுத்தது ஒன்று, அது அடுத்தது ஒன்று, இது ஒன்று. மூணு. இந்த முன்னாடி ரூம்ல தான் அந்த
அண்ணே கேமரா எல்லாமே தெரியுதுண்ணே. அண்ணே அங்கிட்டு பாருண்ணே.
உள்ள போறான் அந்த பையன்,
எங்கடா
உள்ள போறான்டா. ஏய் கேட்டு உள்ள போகுதுடா.
அண்ணே காணோண்ணே.
கேமரா
ஏய் எங்கடா போச்சு? ஏய் உள்ள போயிடுச்சு நினைக்கிறேன். உள்ள போயிடுச்சு நினைக்கிறேன்.
இந்த புதற்குள்ள எது பாருண்ணா.
ஆள் இல்லடா, உள்ள போயிட்டான் அந்த பையன். அப்ப உள்ளதான் இருக்கு. ஏய் வாடா வாடா.
ஆ ஏய் சத்தம்லாம் கேட்குது உள்ள.
ஆடுதாண்டா இருக்கு. ஏய் எவ்வளோ உள்ள போய் பார்க்கலாம். ஏன்னா கதவை இழுக்க முடியும், திறக்க முடியல.
திறங்கண்ணே.
ஏய் உள்பக்கம் லாக் ஆகிடுடா. உயிரே திறக்கிறது வழியே இல்லை, உள்ள பூட்டு போட்டிருக்காங்க. நம்ம போயிட்டு அந்த வழியா வரணும். அந்த தூக்கு மாட்டி இறந்துச்சுல அந்த பொண்ணு, அந்த பையன், அந்த வழியா ஒரு பாதை வருது. அது வழியா வந்து அவுட் சைட்ல வந்து உள்ள பூந்து வந்துடலாம். சரியா? ஆ வாங்க போலாம். இதான் வழி. என்ன அப்படி இருக்கு இந்த வழியா? அதோட மோசமா இருக்கு.
இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறுத்து விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேண்ணே.
இது அது தேவலானே, அது அதுக்கு மேல இருக்குண்ணே.
அதான் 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 பார்த்துக்கலாம் வா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கைஸ் ரொம்ப மோசமா இருக்கு. முள்ளண்டி போய் கிடக்குது.
அண்ணே இங்கே இருக்கும்.
நான் இங்க ஒரு வழி இருக்க மாட்டேண்ணா.
ஏய் இப்போ பார்க்கலாம். என்ன திறக்க முடியல. ஏய்
இழுத்து பாடுறா கார்த்தி.
ஏய் ஏய் தெரியுது உள்ள கை.
எதுவும் தெரிலண்ணே.
ஏய் எனக்கு தெரியுச்சா?
அண்ணே ஒன்றுமே இல்லைண்ணே. இங்கே பாருங்கண்ணே.
இங்க போய் திறக்க முடியலடா.
என்ன வரேன்.
ஏய் மாறி நடுவுல இருக்குடா.
மாட்டுக்கு நடுப்புற நிற்கிது.
ஏய் சரி உள்ள வாடா, உள்ள வாடா.
இருண்ணே இருண்ணே.
ஏய் திரும்புதா. ஏய் என்னடா கேட்ல டன்னா ஆடுது.
ஏய்
வெளில ஒன்றும் இல்லை. எங்க காணா? ஏய் ஏய் அங்கே நிக்குதுடா. ஏய் உள்ள போகுதுடா. ஏய் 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 உள்ள போகுதுடா. ஏய் ஏய் போகுதுடா போகுதுடா. இரு, எங்க போகுது பார்க்கலாம்.
கத்தாதீங்கண்ணே, வந்துட போகிறோம்.
ஏய் அமைதி. ஏய் உள்ள போகுதுடா. ஏய் அந்த பொண்ணை தேடி தானே போகுது. ஏய் காணா உள்ள போயிட்டேன். ஏய் ஏய் கதவு பூட்டிருக்கா? எப்ப உள்ள போச்சு?
ஆ வாங்க போலாம்.
எதுவுமே இல்லை நானு.
கொண்டு கூட போடலண்ணே.
உள்ள யாரும் இருக்காங்களா? ஏய் அங்க இருக்குனே. ஏய் இன்னும் தெரியுதுடா. ஏய் அங்க பாரு. ஏய் அங்க பாரு, அங்க பாரு.
திரும்ப திரும்ப.
ஏய் நல்லா தெரியுதுடா. ஏய் ஏய் எனக்கு ஜன்னல்ல போய் உட்கார்ந்து நல்லா தெரியுதுடா. ஏய் நீ வெளில போலாம். ஏய் சீக்கிரமா.
வந்துடுறேன். எங்க வந்துருச்சு? வந்துருச்சுண்ணே. என்ன காணோண்ணே.
ஏய் ஒன்றும் தெரியலடா.
ஆ.
இந்திரா கார்த்தி போடா. கார்த்தி இந்திரா போடா.
ஏய் ஏய் எந்திரா, போய் போடா. ஏய் கார்த்தி, ஏய் கார்த்தி எந்திரா.
டேய் டேய் ஏய் கார்த்தி இந்திரா கார்த்தி இந்திரா நீ வாடா.
டேய் கார்த்தி, டேய் ஏய் கார்த்தி போடா. ஏய் வாடா.
நான் போலண்ணா, வேணாண்ணா.
ஏய் வாடா. ஏய் ஏய் வாடா. ஏய் ஏய் வாடா. ஏய் ஏய் மாடா பயப்படுதா. டேய் ஏய் போடா. டேய் போடா.
பட்டியோட கட்டி வச்சிருக்காங்க.
ஏய்
நான் போயிடலாம், முழு முடியலண்ணே.
இல்லை, இதுக்கு மேலே எங்களால் முடியல. அந்த பேய் ரொம்ப அட்டாக் பண்ணாயிருச்சு. இவன் கார்த்திக் என்னமோ மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. சுத்தமாக இதுக்கு மேலே என்ன ஆகும்னு தெரியல எங்களுக்கு. நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். நாங்கள் வேறு வீட்லேயே பார்த்துக்கலாம்.
முடிச்சுட்டு போலாம்.